கமலாபுஜாரி பத்மஸ்ரீ விருது பெற்றவர். நூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாத்தவர். ஜூலை ஒன்பதாம் தேதி காலமானார். ஒடிசா மாநிலம் கோராபுட் மாவட்டம் பத்ராபுத் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பழங்குடியின பெண் கமலாபுஜாரி. எழுபத்தாறு வயதான கமலாபுஜாரி இயற்கை வழி வேளாண்மையை ஊக்குவித்தவர். இவருடைய சேவையை பாராட்டி மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. ஏழை பழங்குடி குடும்பத்தில் பிறந்த கமலாவுக்கு பாரம்பரிய நெல் வகைகள் மீது ஆர்வம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் கோராபுட்டில் எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி கர கட்டளையால் தொடங்கப்பட்ட பங்கேற்பு ஆராய்ச்சி திட்டத்தின் தலைவராகவே இவர் இருந்திருக்கிறார். அதிக மகசூல் தரம் மற்றும் உயர்தர அரிசி வகையான காலஜீரா நெல் சாகுபடி செய்ய மிகப்பெரிய வழியை தந்தது. டிலி, மச்சகந்தா, பூலா, க்னாதியா போன்ற அரிய நெல் வகைகளையும் இவர் பாதுகாத்து வந்தார். நெல் வகைகளை பாதுகாத்த கமலாபுஜாரியின் இழப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம்.